அடச்சே, ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா கூட கொஞ்சமாவது டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்படி அநியாயமா மேட்சை தோத்துட்டாங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானோட பேட்டிங்கு ரொம்ப புவரா வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 315 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு பெரிய ஸ்கோர் தான், இருந்தாலும் ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து 15 ஓவரில் நிறைய ரன்னை எடுத்தாங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தானுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. குர்பாஸும் இப்ராஹிம் ஜர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா குர்பாஸ் வந்து ரொம்ப வேகமாகவே நிகிடியோட பால் அவுட் ஆயிட்டாரு. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து ரபாடா வந்து இப்ராஹிம் ஜர்தானை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஷாதிக்கும் தேவையில்லாம ரன்னோட போடன்னு சொல்லி அவரும் ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஹமத் மட்டும்தாங்க ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அஸ்மத்துல்லா, குல்பாதின், நபின்னு சொல்லி மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரஷீத் கானு கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல கேசவ மகாராஜோட பால் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரஹமத் மட்டும்தாங்க நின்று ஒத்தாளா மனுஷன் போராடிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர்னாலே என்ன பண்ண முடியும், அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ஆப்கானிஸ்தானு இந்த மேட்ச்ல 208 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா 107 ரன்னு வித்தியாசத்துல 44வது ஓவர்லேயே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னதான் ஆப்கானிஸ்தான் வந்து தோத்தாலும் ரஹமத் ரொம்ப பாவங்க. மேட்சை தோத்தாலும் அவராவது செஞ்சுரி அடிப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் மனுஷன் 90 ரன் இருக்கும்போது அவுட் ஆயிட்டாரு. ஆனால் உண்மையிலே ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை தோத்துருந்தாலும் கொஞ்சமாவது டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்ப மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இவங்களோட டீம் வந்து ரொம்ப பேலன்ஸாக இருந்தது தாங்க. ஏன்னா பேட்டிங்லையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 315 ரன் எடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் விளாண்டாங்க அப்படின்னு விளையாடாம மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 4 பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதுல ரெக்கல்டன் வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இதனால தான் ஒரு பெரிய டார்கெட்டை ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக கொடுக்க முடிஞ்சுச்சு. பேட்டிங்ல தான் பட்டையை கிளப்புனாங்கன்னு பார்த்தா பவுலிங்லையும் எல்லா பவுலர்ஸும் விக்கெட் எடுத்திருக்காங்க. எல்லா பவுலர்ஸுமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தனால தான் இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கானால இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் சவுத் ஆப்பிரிக்கா இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.